ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Ananthalakshmi Ambika YouTube channel பேசுகிறதா ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான snacks தாங்க. அது என்னென்னா சத்துமாவு கொழுக்கட்டை. ஸோ அது செய்ய தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து சத்துமாவு எடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் தந்த சத்துமாவு தான். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், இது சர்க்கரை, இல்லை வெல்லம். ஸோ தண்ணி வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த மாவு கூட நம்ம இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை வந்து போட்டாச்சு. இப்போ தேங்காய், ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் லைட் லைட்டாக தொளிச்சு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக சூடு இருக்கணும் தண்ணியில். இந்த மாவில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இனிப்பு இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏலக்காய் சேர்க்கலை. வேணால் நீங்கள் லைட்டாக ஏலக்காய் பொடி வேணால் போட்டுக்கலாம். ஸோ கொழுக்கட்டை பதத்துக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்படியே வந்து நீங்கள் அவிக்காமல் கூட இப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம். அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டை எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த எல்லா உருண்டையும் வந்து அவிச்சு எடுத்துடலாம். ஸோ இட்லி தட்டில் எல்லாம் வச்சு மூடிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து வேக வைக்க வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக விட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சத்தான கொழுக்கட்டை வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மீதி இருக்கிற மாவும் எல்லாமே வந்து அவிச்சு எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து snacks கொண்டு போவாங்க. ஸோ அந்த snacks பாக்ஸில் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து வச்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே அவிச்சு எடுத்தாச்சு. ஸோ கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுத்து விடுங்க ஸ்கூலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Okay, bye, thank you friends.